தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தலைவர் அவர்களே, உலமா பெருமக்களே, சங்கைக்குரிய முஅத்தின்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய தினம் முஅத்தின்களுக்கு, அதாவது பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல்வேறு ஹதீஸுகளை எனக்கு முன்னால் பேசிய உலமா பெருமக்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். ஹஸரத் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான நடைமுறைகளை மிகவும் அதிகமாக பேணுவார்கள். அவர்கள் ஒரு தடவை ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது பாங்கு சொல்லக்கூடிய, அதாவது தொழுகையின் நேரம் வந்துவிட்டது, யார் பாங்கு சொல்வது என்று கேட்ட பொழுது நான் சொல்கிறேன் என்பதாக அவர் சொன்னார்களாம். அப்போது அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அவர்கள் பாங்கு சொன்னார்கள். அப்படி பாங்கு சொல்லும்போது ஜன்னல் கதவிலே, அதாவது அந்த காலத்தில் எல்லாம் ரயிலில் ஜன்னல் கதவில் கம்பியெல்லாம் இருக்காது, தன்னுடைய தலையை வெளியே நீட்டிக்கொண்டு அந்த பாங்கு சத்தை சொன்னார்களாம். ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், முஅத்தினுடைய பாங்கு எந்த கல் செடி மண் எல்லா இடத்திலும் படுகிறதோ அவையெல்லாம் கியாமத்தினால் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நான் இவ்வாறு செய்தேன் என்பதாக அவர்கள் அந்த பாங்குடைய சிறப்பை தன்னுடைய செயல் மூலமாக காட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பாங்கு சொல்வதென்பது மிக மிக உயர்தரமான ஒரு அமலாக இருந்து இருக்கின்றது. அந்த உயரிய அமலுக்குரிய நல்லடியார்களுக்கு இன்று விருது வழங்குவது சிறப்புக்குரிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அவனுடைய ரிலாவை தந்து நம்ம அனை அனைவரையும் சிறப்பிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் அவர்களுக்கு மதுரை ஹாரிஸ் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். அல்லாஹ் அக்பர்.